BPV பக்தி அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வெங்கடேசன். பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவிலின் வரலாறு. இக்கோவில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பேரூர் என்ற பகுதியில் அமைந்துள்ளது. கோவை செல்பவர்கள் பேரூர் பட்டீஸ்வரரின் அருள் பெறுக. தேவலோகத்திலிருந்த காமதேனு என்ற தெய்வீக பசு பிரம்மனைப் போல படைப்பாற்றல் வேண்டும் என்று ஆசைப்பட்டது. அதற்காக சிவனை நோக்கி தவம் புரிய நினைத்து காமதேனு தேர்வு செய்த இடம்தான் இந்த பட்டீஸ்வரம். இந்த தலத்திலே தனது பாலால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து பூஜித்து வந்த காமதேனு தனது மற்றொரு மகளான பட்டி என்ற கன்றுக்குட்டியோடும் பூஜித்து வந்தது. காமதேனுவுக்கு நந்தினி என்ற கன்றுக்குட்டி இருப்பது நம் எல்லோருக்கும் தெரியும். இது பட்டி என்ற இன்னொரு கன்றுக்குட்டி. மிகுந்த பணிவு மற்றும் பக்தியோடு காமதேனு சிவலிங்கத்தை பூஜித்து வந்தது. ஆனால் அந்த பட்டி என்ற பெயர் கொண்ட அந்த குட்டி கன்றுக்குட்டியோ மிகவும் சுட்டித்தனமாக சுற்றி கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு நாள் தவறுதலாக சிவலிங்கத்தின் மேல் பட்டியின் கால் பட்டது. மனம் நொந்து போன காமதேனு மனமுடைந்து சிவனை நோக்கி அழுததாக கூறப்படுகிறது. உடனே சிவன் திருக்காட்சி அளித்து, அழாதே காமதேனு, இந்த பட்டியும் என் குழந்தை போலத்தான். குழந்தையின் கால் நம் மீது பட்டால் நாம் கோபப்படுவோமா என்ன என்று கூறி காமதேனுவை சமாதானம் செய்தார் சிவபெருமான். அதன்படி காமதேனுவிடம் சிவபெருமான், நீ இங்கிருந்து திருக்கருகாவூர் சென்று அங்கு தவம் செய், நீ வேண்டிய வரம் உனக்கு அங்கே கிடைக்கும் என்றார். இந்த பட்டி என்ற கன்றுக்குட்டி என் மீது கால் வைத்தமையால் இந்த ஊர் பட்டீஸ்வரம் என்றும் காமதேனுபுரம் என்றும் வழங்கப்படும். நீ என்னை இங்கே பூஜித்தபடியால் அந்த பட்டியின் கால் தடம் என் மீது பட்டவாறே நான் இந்த தலத்தில் பட்டீஸ்வரராய் பக்தர்களுக்கு திருக்காட்சி அளிப்பேன் என்றார் சிவபெருமான். இத்தலத்தின் வேறு பல சிறப்பு என்னவென்றால், இங்கு சிவபெருமான் மகாவிஷ்ணு, பிரம்மா, காளி மற்றும் சுந்தரருக்கு திருக்காட்சி அளித்துள்ளார். மேலும் இந்த பட்டீஸ்வரத்தின் சிறப்பு ஐந்தாக விரிகிறது. 1. இரவா பனை. இங்குள்ள பனை மரம் எப்பொழுது தோன்றியது, எப்பொழுது மடிந்து வீழும் என்பது யாருக்கும் தெரியாது. அடுத்தது பிறவா புளி. இத்தலத்தில் உள்ள புளிய மரம் மீண்டும் பிறவா வரத்தை ஈசனிடம் பெற்றுள்ளதால் இந்த புளிய மர விதைகளை நீங்கள் எங்கு விதைத்தாலும் முளைக்காது.
மறுபிறவி வேண்டாம் என்பதன் பொருளாக இந்த புளிய மரமும் பனை மரமும் விளங்குகிறது. அதன் பிறகு பஞ்சாட்சர மந்திரம் இந்த பட்டீஸ்வரம் எல்லையில் அடங்கியுள்ளது. இந்த பட்டீஸ்வரம் எல்லைக்குள் இறக்கும் மனிதர்களின் வலது காது ஆகாயத்தை நோக்கி வைக்கப்படும் பழக்கம் இப்பகுதியில் உள்ளது. அதன்படி சிவபெருமான் இறந்த மனிதர்களின் காதுகளில் பஞ்சாட்சர மந்திரம் ஓதுவதாக கூறப்படுகிறது. இதனால் அவர்கள் பிறவா வரம் அடைகிறார்கள் என நம்பப்படுகிறது. நான்காவதாக, பட்டீஸ்வரத்தில் உள்ள பசுக்களின் சாணம் புழு வைக்காது என்று கூறப்படுகிறது. அதன் இன்னொரு பொருளாக பட்டீஸ்வரத்தில் இறக்கும் மனிதர்கள் நேராக சிவனடி சேர்கிறார்கள் என நம்பப்படுகிறது. ஐந்தாவதாக, இந்த பட்டீஸ்வரம் எல்லைக்குள் இறக்கும் மனிதர்களின் சாம்பல் மிச்சத்தில் கிடைக்கும் எலும்புகளை கொண்டு இங்குள்ள நொய்யலாற்றில் போட்டால் அது கற்களாக மாறுகிறது எனவும் நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் மரச்சிலையில் அமைக்கப்பெற்ற ஆஞ்சநேயரும் சிறப்பு வாய்ந்தது. இந்த கோவிலில் காணப்படும் நடராஜர் மிகவும் வித்தியாசமாக நடனமாடி முடித்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். இத்திருக்கோவிலின் அம்பாள் பச்சை நாயகி அம்மன் என்றும் மனோன்மணி அம்மன் என்றும் அழைக்கப்படுகிறார். ஓம் நமச்சிவாய. இக்கோவில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பேரூர் என்ற பகுதியில் அமைந்துள்ளது. கோவை செல்பவர்கள் பேரூர் பட்டீஸ்வரரின் அருள் பெறுக. இது உங்கள் BPV Devotional. நான் உங்கள் வெங்கடேசன். ஓம் நமச்சிவாய.